ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். நீங்கள் பணக்காரர் ஆக போகும் அறிகுறிகள் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து நம்ம பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும். ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. ஜாதகத்தில் திசாபுத்திகள் எப்படி இருக்குது, கோச்சார நிலையில் எப்படி இருக்குது, அதே போல் யூடியூப்பில் நீங்கள் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இதை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இதை வந்து சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு பணக்காரனாக ஆகிறதுக்கான யோகம் வந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுகளை வச்சே அவங்களுக்கு ஏதோ ஒரு பணம் கிடைக்க போகுது, அவங்களுக்கு ஒரு பணக்கார அந்தஸ்து வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம அவங்க வாழ்க்கை நிலையை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை நிலையை பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா அதற்கு எப்படி ஒரு வழி இருக்குது அப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் உங்களுக்கு பணக்காரர் ஆகும் யோகம் இருக்கணும். அந்த யோகம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கான அறிகுறிகள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு பணக்கார யோகம் வந்துடும். அது எப்படிங்கிறத இந்த பதிவில் சில விளக்கங்களோட சொல்கிறேன். பொதுவாக இப்போ வந்து பணக்காரர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கும். அது பெரிய அளவில் பணமாக வந்து நம்மள்கிட்ட சேர்ந்து பேங்க் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் அதிகரிக்கிறது, வசதி வாய்ப்புகள் கூடுறது, இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு கண்ணோட்டமாக தெரியும். அது தெரிகிறது வந்து அந்த கனவு நினைவாகிறது எப்போ அப்படின்னா, இப்போ பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டதை வந்து நம்மளுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ஜாதகத்தில் நடக்கிற விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் புரிய வச்சுக்கிட்டே இருக்கோம். பொது ஏன்னா இப்போ வா ஜாதகத்தில் கஷ்டம் இருக்குது அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும். அதே போல் ஜாதகத்தில் நல்ல நேரம் வந்துருச்சு, நல்ல யோகமான காலமாக இருக்குது அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையிலையும் தெரியும். இது ஜாதகத்தோடு ஒத்து போகிற ஒரு விஷயந்தான். ஜாதகத்தில் இல்லாத ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்காது. ஆனால் நம்ம ஜாதகத்தை பார்த்து கணக்கு போட்டு தெரிஞ்சுக்கிறதோட ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில் நண்பர்களாக பழகுறவங்க, வீட்டில் குடும்பத்தில் இருக்கிற நபர்களோட ஏதாவது ஒரு மாற்றம், அதே போல் திருமண விஷயங்கள், இப்படி அதே போல் சில பொருட்கள், இதெல்லாம் நம்மள்கிட்ட ஒரு திடீர் மாற்றம் அடையும் போது அது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்ததுன்னா நிச்சயமாக பணக்காரர் ஆகலாம். பணக்காரர் ஆக போவதற்கான அறிகுறி தான் அது. அந்த அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ எந்த லக்னத்தில் வேணாலும் நீங்கள் பிறந்திருக்கலாம், எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு புதுசாக நண்பர் ஒருத்தர் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் நண்பராக வந்து புதுசாக ஒருத்தர் அறிமுகமாகி உங்களோட பழகுறாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ பணக்காரர் ஆக போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அது எப்படி அப்படின்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் பணக்காரர் குபேரர்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் சந்திரன் உச்சம் பெறார். சந்திரன் தான் வந்து குபேரர்னு சொல்லுவாங்க. பணக்கார கிரகம் வந்து குருவோ சுக்கிரனோ கிடையாது, சந்திரன் தான். சந்திரன் தான் வந்து கோடீஸ்வரர், பணக்காரர். அதனால இந்த சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ரிஷப ராசியில் லக்னமாவோ ராசியாக இருக்கிறவங்களோ உங்களுக்கு புதுசாக நண்பர்களாக அமைகிறாங்க அப்படின்னாவே நீங்கள் பணக்காரர் ஆக போகிறீங்க அப்படிங்கிற அறிகுறி. இது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்து உங்களுக்கு திருமணம் ஆக போகுது அப்படின்னா கணவனோ அல்லது மனைவியோ அவங்க ரிஷப ராசி ரிஷப லக்னமாக உங்களுக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் வசதி வாய்ப்புகளாக பணக்காரராக வாழ போகிறீங்க அப்படிங்கிறதான அறிகுறி. அதுவும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு திருமணமாகி குழந்த பிறக்குதுன்னா அந்த குழந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணமாக இருந்ததுன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து பணக்காரர் ஆவதற்கான அறிகுறி வந்தாச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணங்கிறது பணக்காரரை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறி, நல்ல அறிகுறி, சுபமான அறிகுறி. அதே போல் உங்களுக்கு வீ இப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்க வீடு மாற்றி போகிறாங்கன்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பால் விற்கிற இடமோ, பசு கட்டியிருக்கிற இடமோ, அல்லது பால் வியாபாரம் செய்கிறவங்களோட வீடோ இப்படி இருந்ததுன்னா நிச்சயம் நீங்கள் பணக்காரராக போகிறீங்கன்னா அதுக்கும் அறிகுறி. அதே போல் நீங்கள் வீடு மாற்றி போன இடத்துல ஏடிஎம் இருக்கிறது, பெண்கள் பள்ளிக்கூடம் இருக்கிறது, அதே போல் பெண்கள் ஹாஸ்டல் இருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் வீடு சுக்கிரனோட வீடாக வரும், தனஸ்தானங்கிறது. அந்த மாதிரி இருக்கும்போது சந்திரனும் பெண் கிரகமாக இருக்கிறதுனால பெண்ணோட சம்பந்தம் உள்ள ஒரு இடமா அது அமைஞ்சிருந்ததுன்னா நீங்கள் பணக்காரராக ஆக போகிறீங்கன்னு அதுவும் ஒரு அறிகுறி. அதுக்கு அடுத்து நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடம் எந்த ல ராசியாக வருதுன்னு பாருங்கள். இப்போ மேச லக்னத்தில் பிறந்திருந்தவங்களுக்கு ரிஷபந்தான் வரும். ஏன்னா அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஷப ராசி ரிஷப லக்னம். ஆனால் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து ரிஷப ராசிக்காரங்க பழகுனாலே பணம் வரும், அது காமன். இப்போ மேசத்துக்கு வந்து ரிஷபம்னு சொல்லிட்டேன். இப்போ மிதுனத்தில் லக்னத்தில் பிறந்திருந்தாங்கன்னா, சாரி ரிஷப லக்னத்திலே பிறந்திருந்தாங்கன்னா அவங்களோட மிதுன லக்னக்காரங்க மிதுன ராசிக்காரங்க பழகுனா நிச்சயமாக அவங்க பணக்காரங்களாக ஆக போகிறாங்கன்னு அர்த்தம். அதே தான் திருமணம் செய்யக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுக்கு மி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன லக்னம் மிதுன ராசியாக அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கும் திடீர் யோகம் வரும் யோகம் வரும். அதே போல் ரிஷப ராசி ரிஷப லக்னம் பிற ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக ராசியோட லக்னம் தான் கரெக்டாக வருது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் குழந்தை பிறந்தாலும், குழந்தை இல்லாமல் குழந்தை பிறந்தாலும் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணக்காரராகும் யோகம் வரும். இதுபோல் மிதுன லக்னம் மிதுன மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதுக்கடுத்து இருக்கிற கடகராசி கடக லக்னத்தில் நண்பர்களோ அல்லது திருமணமாகி கணவன் மனைவியோ அல்லது குழந்தை பிறப்போ அவங்களுக்கு நடந்தாலும் அவங்களுக்கு இதே போல தான் பணக்காரராகும் யோகம் வந்துடும். ஏன்னா எந்த லக்னத்துக்கும் ரெண்டாம் இடம் தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்தோட அது அந்த லக்னம் ராசியாக இருக்கவங்க அவங்களோட நட்போ கணவன் மனைவியோ அல்லது குழந்தை பிறப்போ இந்த மாதிரி நடக்கும்போது அவங்களுக்கும் இந்த மாதிரி பணக்காரராகும் யோகம் வந்துடும். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மிக சரியாகவே இருக்கும். இதுக்கு அடுத்து இன்னும் ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ எந்த லக்னத்தில் பிறந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியோட அதிபதியோட அந்த லக்னமோ அல்லது ராசியோ இதே போல் நண்பர்களாவோ அல்லது கணவன் மனைவியாவோ அல்லது குழந்தை பிறப்பாவோ நடந்தாலும் இதே போல் பணக்காரராகும் யோகம் அவங்களுக்கு வந்துடும். இதே போல் ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்கள் ரெண்டாம் இடத்த அதிபதி எங்கே இருக்காரோ அந்த அந்த இடத்துக்கோட அந்த இடத்தோட அதிபதியோட ராசி லக்னம் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக ஒருத்தர் பணக்காரர் திடீர்னு வசதி வாய்ப்புகள் வரும்போது, திடீர் அதிர்ஷ்டம் வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். இது சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து இந்த மாதிரி காரண காரியங்கள் இல்லாமல் ஒருத்தருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு யோகம் வந்து அமையாது. மிக கவனித்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த விஷயத்தை உறுதியாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இது வந்து மிக ஆச்சரியமாக உங்களுக்கு தோணும். ஏன்னா எல்லோரும் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சம்பவம் நிகழுது. அந்த சம்பவத்தை நம்ம வந்து யதார்த்தமாக எடுத்துக்கிறோம். நம்ம வாழ்க்கையோடு அதை பொருத்தி பார்க்குறதில்ல, நம்ம ஜாதகத்தோடு அதை இணைச்சி பார்க்குறதில்ல. ஏன்னா பிரபஞ்சம் எப்போவுமே வந்து மனிதர்களை வந்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும் வந்து ரொம்ப கவனித்து உன்னிப்பாக அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம கவனிக்க தவறுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த ஐடியா வச்சு நீங்கள் நிறைய உங்களுக்கே புதுசாக கண்டுபிடிக்கிற மாதிரியே தோணும். ஏன்னா ஒருத்தர் பணக்காரர் ஆகிறதுக்கு இந்த மாதிரி அறிகுறிகளை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி யாராக இருந்தாலும் ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க ஒருத்தருக்கு நட்பாவோ அல்லது கணவன் மனைவியாவோ அல்லது குழந்தைங்களாவோ பிறக்கும்போது அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்துடும். அதே போல் எல்லா லக்னத்துக்கும் அவங்களுடைய ரெண்டாம் அதிபதி எந்த வீடாக வருதோ அந்த ரெண்டாம் இடத்தோட ராசி லக்னம் அதோட தொடர்பில் அந்த மனிதரோட அந்த கணவன் அல்லது மனைவி, நண்பர்கள், குழந்தைகள், இது மாதிரி ஏதோ ஒரு தொடர்பு வரும்போது நிச்சயம் அவங்களுக்கு பணக்காரர் யோகம் வந்துடுது. அதே போல் ரெண்டாம் அதிபதியோட அதிபதி எங்கே இருக்காரோ அந்த வீட்டோட ரா ராசி லக்னம் இதே போல் நண்பர்களோ கணவன் மனைவியோ குழந்தைகளோ பிறக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கும் பணக்காரர் யோகம் வந்துடுது. இது இது மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஜோதிடத்தில் இது வந்து உறுதியாக தெரியும். எல்லாரும் ஏன் இதுக்கு முன்னால் எல்லாம் பழகியிருக்காங்க, ஆனால் எனக்கு அப்போல்லாம் பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏற்கனவே பழகிட்டு இருக்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேணாம். திடீர்னு ஒரு புதிய தொடர்பு வரும். புதிய புதியதாக அந்த ராசி லக்னம் உங்களோட தொடர்பு பெறும். அப்போ பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக இந்த பணக்காரர் ஆகும் அறிகுறிகள் நடந்து பணமும் வந்து சேரும். இந்த பணக்காரராகும் யோகமும் உண்டாகும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.